ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சி. உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ராஜானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் நாங்கள் இந்தியா தொடர்பாக பார்ப்போம். குறிப்பாக இந்தியா தொடர்பாக என்று சொல்லும் பொழுது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நடைபெற்ற போரின் பொழுது குறிப்பிட்ட மூன்று நான்கு நாட்களில் நிறைய தாக்குதல்கள் நடைபெற்றது. இதில் விமானங்கள் அப்பொழுது வீழ்த்தப்பட்ட, அதாவது இந்தியாவுடைய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது என்று கூறு கூறினார்கள். பிறகு பாகிஸ்தானுடைய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது என்று ஒரு குழப்ப நிலை இருந்தது. அமெரிக்காவும் அதுக்குள் பூந்து விளையாடிய அந்த விடயங்களை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துருக்கின்றோம். ஆனால் இப்பொழுது இந்தியாவுடைய வான்படையினுடைய தளபதி கூறுகின்றார், பாகிஸ்தானுடைய ஆறு விமானங்களை இந்தியா சுட்டு வீழ்த்தியதாக கூறப்படுகிறது. இதில் எவ்வளவு உண்மை இருக்கின்றது? இப்பொழுது ஏன் இந்த விடயத்தை இங்கே கொண்டு வருவதற்கு என்ன காரணம்?
உண்மைதான். இது தொடர்பாக பல மேற்குலக ஊடகங்கள் என்ன சொல்லி இருக்கிறது என்று சொன்னால், பாகிஸ்தான் இந்தியாவின் ஆறு விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக இந்த போர் இடம் பெற்று ஒரு நாள் ஒரு மணத்தியாலத்துக்கள் அறிவித்திருந்தது. ஆனால் இந்தியா பாகிஸ்தான் ஆறு விமானங்களை அதே காலத்தில் சுட்டு வீழ்த்தியதாக தொண்ணூறு நாட்கள் கடந்து அறிவித்திருக்கிறது. எண்ணிக்கையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் இரண்டும் சமன், அதாவது ஆறுக்கு ஆறு, அவர்கள் ஆறுக்கு ஆறு. ஆஹ் அப்ப என்ன, ஆனால் இந்திய வான்படை தளபதி இதை தெரிவித்த போது அதற்கான ஆதாரங்களை முன்வைக்கவில்லை. குழப்பமான விடயம் ஒன்று, விமானங்கள் இந்த உதிரிப்பாகங்கள் காட்டப்படவில்லை. அஹ் அடுத்ததாக ஆஹ் முரணான தகவல்கள் ஒன்று, தாங்க விமானங்கள் வந்து தரையில் வைத்து அழிக்கப்பட்டதாக ஒரு செய்தி. அது இவர் வான்படை தளபதி கூறுகிறார், இல்லை இல்லை, தாங்கள் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ரக விமான ஏவுகணைகள், வான் வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் ரஷ்யாவிடமிருந்து கொள்வனவு செய்யப்பட்டது, அதுதான் இந்த விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக கூறியிருக்கிறார். அதுவும் அதாவது முன்னூறு கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்பால் வைத்து சுடப்பட்டதாக கூறும்.
எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்டை பொறுத்தவரையில் அவர் கூறுவது சரி. என்னென்று சொன்னால் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் கிட்டத்தட்ட அறுநூறு கிலோமீட்டருக்குள் அது இலக்குகளை கண்டறியும். ஏறத்தாழ நான்கு நானூறு கிலோமீட்டருக்கு அப்பால் வைத்து அழித்துவிடும். அப்ப முன்னூறு கிலோமீட்டருக்கு வைத்து அழித்ததென்றால் அது ஓகே, அது ஏற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்லாது கிட்டத்தட்ட முன்னூறு இலக்குகளை ஒரே தடவையில் அது ஐடென்டிஃபை பண்ணும், தாக்கி அழிக்கும். பல்வேறு வகைப்பட்ட தூர வீச்சு கொண்ட ஏவுகணைகளை அது ஏவக்கூடியது ஒரே நேரத்தில். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், அதுக்கு இப்ப உண்மையில் உங்களுக்கு தெரியும், இப்ப இந்தியா பாகிஸ்தான் போர் இடம்பெற்று மே ஏழாம் தேதி இடம்பெற்ற பிற்பாடு, அந்த அந்த சமரின் பிற்பாடு உடனடியாகவே காஷ்மீர் பகுதியில் வீழ்ந்து கிடந்த இந்தியாவின் வான்படை விமானங்கள பாகங்கள் சேட்டலைட் ஒளிப்படங்கள் மூலம் எல்லா ஊடகங்களையும் ஆக்கிரமித்திருந்தது. பலர் அதை அவதா அதை ஆய்வு செய்து இது என்னென்ன விமானம், ரஃபேல் விமானத்தின் பாகமா, அல்லது எஸ் யூ தேர்ட்டி இது ரக விமானத்தின் பாகமா, ஆஹ் அல்லது மிராஜ் டூ தௌசண்டா என்று எல்லாவற்றையும் ஆய்வு செய்திருந்தார்கள். ஆனால் அவ்வாறு யாரும் பாகிஸ்தானை ஆய்வு செய்யவில்லை, அவ்வாறு எதையும் காட்டவில்லை இந்த தொண்ணூறு நாட்களில். சரி, பாகிஸ்தானை விடுவோம், சரி இந்தியாவை விடுவோம், வேறு நாடுகள் அது தொடர்பாக இந்த ஆய்வுகளையும் மேற்கொள்ளவில்லை என்பது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விடயம். இப்ப அடுத்ததாக இவர் கூறியிருக்கிறார்கள், அதுவும் முரணான தகவல். அதாவது எந்த விமானங்கள் எது எது என்று கூறவில்லை, எந்த விமானத்தை தாங்கள் சுட்டு வீழ்த்தினார்கள். எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட அறுநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் வைத்தே தனது இலக்குகளை கண்டறிந்துவிடும். அதாவது இது எஃப் சிக்ஸ்டீன் விமானமா, அல்லது ஜே எஃப் செவன்டீன் ரக விமானமா, அல்லது ஜே டென் சி ரக விமானமா என்றது இலகுவாக கண்டறிந்து ஆஹ் அதை இலகுவாக சுட்டு வீழ்த்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் பிரச்சனை என்னென்று சொன்னால், இங்கு இப்போது கூறுகிறார்கள் எஃப் சிக்ஸ்டீன் ரக விமானங்கள் தான் ஐந்து விழுந்ததாகவும் ஒன்று அப்காஸ் ரக விமானம், அதாவது கண்காணிப்பு விமானம் என்றும் கூறியிருக்கிறார். இது அமெரிக்காவுக்கு விடப்படுகின்ற ஒரு சவாலாகத்தான் பார்க்கலாம். அதாவது அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை தாங்கள் ரஷ்யாவின் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்டால் சுட்டு வீழ்த்தியதாக, அதாவது ட்ரம்ப் இந்தியா மீது கொண்டு வந்த தடைக்கான ஒரு பதிலடியாக இதை இது பார்க்கலாம். இப்ப இந்த அதாவது தற்போது வந்த காலப்பகுதி, இந்த அறிவித்தல் வந்த காலப்பகுதி மூன்று மாதத்துக்கு பிற்பாடு தான் இந்தியா பாகிஸ்தான் விமானத்தை தாங்கள் சுட்டு வீழ்த்தியதை கண்டறிந்திருப்பது. இப்ப அதற்கு முதல் கூட உங்களுக்கு தெரியும், இந்த சங்கரில்லா பாதுகாப்பு மாநாட்டில் வந்து இந்தியாவின் முப்படைகளின் பிரதானி வந்து ஜெனரல் சோகன் ஒன்றை கூறியிருந்தார். அதாவது தாங்கள் முதலாவது சண்டையில் இழப்பு ஏற்பட்டதாகவும் அதை மறுசீரமைத்து ஒரு ஃபுல் ஃபோர்ஸுடன் பெய்து தாங்கள் களமிறங்கியதாக கூறியிருந்தார். ஆனால் இதை என்னத்தை மறுசீரமைத்தார்கள், எவ்வாறு ஃபுல் போர்ஸில் இறங்கின இறங்கினார்கள் என்று அவர் தெளிவாக கூற கூறவில்லை. ஆனால் அக்டோபர் அதாவது மே ஏழாம் தேதி அந்த வான் சண்டைக்கு பிற்பாடு இந்திய வான்படை விமானங்கள் அதற்கு பிறகு மேலெழவில்லை என்பது அங்குள்ள தகவல்களின் அடிப்படையில் உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது மே பத்தாம் தேதி பாகிஸ்தான் இந்தியா மீதான ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்ட போது இந்தியா வந்து பதிலுக்கு தாக்குதலை நடத்தியது ஏவுகணை தாக்குதலும் ஆளில்லாத தாக்குதல் விமானங்களை மேற்கொண்டதை பயன்படுத்தியதை தவிர இந்தியாவின் வான்படை விமானங்கள் அந்த தாக்குதலில் பங்கெடுக்கவில்லை என்பதால் கூறப்படுகின்றது. இப்ப இந்தியா வான்படை தளபதியின் இந்த கருத்து வந்து மேலும் இந்தியாவின் ஒரு பலவீனத்தை அனைத்துலக மட்டத்தில் வெளியீடு வெளிப்படுத்தியது மட்டுமல்லாது இந்த இந்திய ஊடகங்களினதும் இந்திய படை அதிகாரிகளினதும் ஒரு நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கி இருக்கின்றது.
நிச்சயமாக அந்த விடயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக அவதானித்து மேலதிக தகவல் வரும் பொழுது உறவுகளுக்கு எடுத்து வரலாம். இன்னும் ஒரு விடயத்தை நான் கேட்க விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் கூட நாங்கள் உரையாடி இருந்தோம். இந்தியா அமெரிக்காவுக்கு இடையிலான உறவு நிலை படுமோசம் அடைந்திருக்கின்றது. ஐம்பது வீத வரி அடிக்கப் போவதாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எச்சரித்திருப்பதை அறியக்கூடிய இருக்கு. அதற்கு பதிலடி இந்தியா கொடுத்திருப்பதாக, அதாவது இந்தியா முழுமையாக அமெரிக்கா விட்டு வெளியேறுவதற்கான தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருப்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அவர்கள் விமானங்கள் அமெரிக்காவிடமிருந்து வாங்குவதாக கூட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார்கள். இப்பொழுது இந்தியா சொல்லிவிட்டது, அந்த விமானம் கிட்டத்தட்ட மூன்று பில்லியன் டாலர்ஸ் பெறுமதியான அந்த விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து வாங்கப் போவதில்லை என்று சொல்லி, இது ஒரு துணிச்சலான நடவடிக்கை போல் தெரிகின்றது. எவ்வாறு நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று கூற முடியுமா?
ஓ என்று சொன்னால் இந்த ரஷ்யா மீதான செகண்டரி ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்பில் அமெரிக்கா கொண்டு வர இந்த இரண்டாம் கட்ட தடைகள் என்பது இந்தியா சீனா மீதான தடைகளாகத்தான் இருக்கும் என்று கூறப்பட்டது. ஏனென்று சொன்னால் அவர்கள் தான் இந்த ரஷ்யாவிடமிருந்து எரிபொருட்களை வாங்குவது என்று. அப்ப இந்தியாவால் கடுமையாக பாதித்திருக்கின்றது. ஏனென்றால் சீனாவுக்கு அமெரிக்கா இப்போது கூட தொண்ணூறு நாள் அவகாசம் கொடுத்திருக்கிறது. ஏனால் சீனா சீனாவால் சீனாவை அமெரிக்காவால் எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலை. ஆனால் இந்தியாவால் அமெரிக்கா இந்தியா மீதான தடைகளை கொண்டு வரக்கூடிய சாத்தியங்கள் இருக்கிறது. இப்ப அமெரிக்காவின் இந்த ஐம்பது வீத வரி என்பது இந்தியாவின் பொருளாதாரத்துக்கு கடுமையான பாதிப்பு. அந்த வரி நடைமுறைக்கு வந்தாலும் கடும் பாதிப்பு. சரி, அந்த வரியை நீக்குவதற்காக ரஷ்யாவிடமிருந்து வாங்குகின்ற எரிபொருட்களை நிறுத்தினாலும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இந்தியாவுக்கு. இந்தியாவின் பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு சிக்கல் நிலையை அடையும். இப்ப இந்த நிலையில் தான் இப்ப இந்தியா வந்து தானும் அமெரிக்கா மீதான ஒரு பதில் தாக்குதலை பதில் நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நிலை என்ற நிலையில் இப்ப அமெரிக்காவிடமிருந்து முன்னர் வாங்குவதற்காக இந்தியா ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் இந்தியா சிந்தித்திருந்த இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக விமானங்களை தாங்கள் வாங்கப் போவதில்லை என்றும், அதற்கு பதிலாக ரஷ்யாவின் எஸ் யூ பிப்டி செவன் ரக தாக்குதல் ஐந்தாம் தலைமுறை தாக்குதல் விமானங்களை வாங்குவதற்கு தீர்மானித்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதே போல ஏற்கனவே அமெரிக்காவுடன் நீங்கள் கூறியது போல மூன்று பில்லியன் டாலர்களுக்கு பெறுமதியான இந்த பயிற்சி விமானங்கள் மற்றது அதற்குரிய உதிரி பாகங்கள் ஆயுதங்களை வாங்குவதற்கு இந்தியா மேற்கொண்டிருந்த உடன்பாடுகளையும் இந்தியா ரத்து செய்திருப்பதாகவும், அதே சமயம் உங்களுக்கு தெரியும் மாஸ்கோவுக்கு இந்தியாவின் பாதுகாப்பு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சென்றிருந்தார். அப்ப அஜித் தோவல் சென்ற போது அவர் வந்து அங்கு பெருமளவான பாதுகாப்பு உடன்பாடுகளை ரஷ்யாவுடன் மேற்கொண்டிருப்பதாகவும், எஸ் போர் ஹண்ட்ரட் இரண்டு தொகுதிகள் ஏற்கனவே இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டிருப்பதாகவும் ஏனைய தொகுதிகளையும் விரைவாக அனுப்ப வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். அது அமெரிக்க இந்தியா வந்து மீண்டும் ரஷ்யாவுடன் இந்த பாதுகாப்பு மற்றது ஆயுத கொள்வனவு தொடர்பான உடன்பாடுகளில் ஒரு இறுக்கமான பிணைப்பை அல்லது ரஷ்யாவின் பக்கமே போக வேண்டிய ஒரு நிலைக்கு ட்ரம்பின் தற்போதைய இந்த நடவடிக்கை தள்ளி இருப்பதாகத்தான் கூறப்படுகின்றது.
இந்தியா ரஷ்யாவிடமிருந்து வாங்குகின்ற எண்ணெயை அமெரிக்காவோ மற்ற நாடுகளால் தடுத்து நிறுத்த முடியுமா?
இப்ப அமெரிக்காவால் அமெரிக்கா உண்மையில் இந்த வரையில் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வரையும் தவணை கொடுத்திருக்கின்றார். அதற்கு பிற்பாடு உண்மையில் இந்த தடை வந்து நடைமுறைக்கு வருமாக இருந்தால் அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாகத்தான் இருக்கும். ஆனால் இப்ப உங்களுக்கு தெரியும், ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் தடையை போடுவார், எல்லாம் வெற்று வாக்குறுதிகள், சிலது நிறைவேறும், பிறகு அதிலிருந்து தானே பின்வாங்குவார், பின்னர் அதை மாற்றுவார் அல்லது காலக்கெடுவை மாற்றுவார் என்று நிலைக்கு வைத்திருக்கிறார். எதுவும் உறுதியான முறை முடிவாக இல்லை. அவர் கூறுகின்றவற்றில் அதாவது தெரிவிக்கின்ற கருத்துக்களில் தொண்ணூறு வீதமானவை அவர்களது பொலிசியில் இருக்காது என்று கூறியிருக்கு கூறி கூறுகிறார்கள். அதே போலதான் இந்த ஆனால் இந்த தடை உண்மையில் நடைமுறைக்கு வருமாக இருந்தால் இந்தியா மிக பாரிய ஒரு பின்னடைவை சந்திக்கும் என்று சொன்னால், இந்தியாவின் ஏற்றுமதி துறை வந்து பெரும்பாலான வர்த்தகங்கள் வந்து அமெரிக்கா சார்ந்ததாகத்தான் இருக்கின்றது. மேற்குலகம், ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்கா சார்ந்ததாக, ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்கா இந்தியா மீதான தடையை கொண்டு வருவதற்காகத்தான் திட்டமிட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த ரஷ்யாவுடனான இந்தியாவின் உறவுகள். அப்ப அது வந்து வர்த்தகத்தை பார்க்கும். சரி, அதை தடை அதை தடுப்பதற்கு ரஷ்யாவிடம் இருந்தான எரிபொருட்களை இந்தியா கைவிடுமாக இருந்தால் அதுவும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இருக்கு. அடுத்ததாக என்ன ஏன் என்று சொன்னால், ரஷ்யாவின் எரிபொருட்களை இந்தியா தனது மக்களின் பாவனைக்காக அல்லது தனது நாட்டின் உற்பத்தி துறைக்காக மட்டும் வாங்கவில்லை. ரஷ்யாவின் எரிபொருட்களை அவர்கள் என்னத்துக்கு வாங்குகிறார்கள் என்று சொன்னால் விற்பனை செய்வதற்கு, தனது மக்களுக்கு அப்பால் அதனை அவர்கள் விற்பனை செய்கிறார்கள். பிரீமியம் பிரைஸில் வந்து அவர்கள் மலிவான விலையில் வாங்கி சுத்திகரித்து விட்டு விற்பனை செய்கிறார்கள். அதன் மூலம் இந்தியா பெருமளவான பில்லியன் டாலர்களை வருமானமாக பெற்றிருக்கிறது கடந்த மூன்று வருடங்களில். அப்ப அவ அது இழக்கப்படும், அந்த வருமானம் இழக்கப்படும். அதற்கு பதிலாக இந்தியா எரிபொருட்களை வாங்க வேண்டும் என்று சொன்னால் அதிக விலைகளை கொடுத்து இந்தியா அமெரிக்காவுடனோ அல்லது வேறு அரபு நாடுகளிடமோ இந்தியா வாங்க வேண்டிய ஒரு நிலையை ஏற்படும். இந்தியா இதிலிருந்து பின்வாங்க முடியாத ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. அடுத்ததாக அமெரிக்காவின் வரிகளை குறைக்க வேண்டும் என்று சொன்னால், அதாவது இந்த விவசாய பொருட்கள், உற்பத்தி பொருட்களை அமெரிக்காவிடமிருந்து இறக்குமதி செய்வதற்கு பூச்சிய வரியை விதிக்க விதிக்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. அவ்வாறு விதிக்க வந்தாலும் அது இந்தியாவில் இருக்கின்ற, இப்ப இந்தியாவின் ஒர்க் ஃபோர்ஸ் என்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அறுபது எழுபது வீதமான ஒர்க் ஃபோர்ஸ் வந்து விவசாயம் சார்ந்ததாகத்தான் இருக்கின்றது. அவர்களுடைய உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்த முடியாமல் போகும். அவர்களின் வேலை வாய்ப்புகள் மிக கடுமையான மில்லியன் கணக்கான மக்கள் இந்தியாவில் வேலை வாய்ப்பை இழக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். ஒரு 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 கடுமை கடும் நெருக்கடிக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது. அந்த நெருக்கடியை சமாளிப்பதற்குரிய அழுத்தத்தை போடும் போடும் ஒரு தகமையும் இந்தியாவிடம் இல்லை. இப்ப சீனாவிடமோ ரஷ்யாவிடமோ அவர்கள் சூப்பர் பவர் என்று கூறுவது என்னென்று சொன்னால், ஏனைய நாடுகளால் அழுத்தங்களை போட முடியாத ஒரு நிலையை ஏற்படுத்துவதுதான் சூப்பர் பவர் என்று. இப்போது எல்லோருக்கும் விளங்கும் இந்தியா சூப்பர் பவரா இல்லையா என்று. இந்தியாவிடம் அந்த அதற்கான வலு இல்லை. எனவேதான் இந்த முப்பத்தி ஓராம் தேதி ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி சங்காய் கோஆபரேஷன் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருடத்துக்கு பின்னர் இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சீனாவுக்கு செல்ல இருப்பதாக கூறப்படுகின்றது. அது உடனடியாக சீனாவுடனான வர்த்தகத்தையோ அல்லது பொருளாதார உறவுகளையோ மேம்படுத்தாது. ஒரு அமெரிக்காவுக்கு இப்ப உங்களுக்கு தெரியும், நாங்கள் முன்னர் கதைத்திருந்தோம், இந்த பலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது என்பது கூட மறைமுகமாக அமெரிக்காவுக்கு மீது போடப்படுகின்ற அழுத்தங்களை இந்த நாடுகள் பலஸ்தீனத்தை ஒரு பொருளாக, ஒரு பே ஒரு பேரம் பேசும் பொருளாக பாவிக்கிறார்கள். அதே போலதான் இந்த சீன விஜயத்தை கூட இந்திய பிரதமர் வந்து அமெரிக்கா மீதான ஒரு அழுத்தத்துக்கான ஒரு கருவியாகத்தான் பயன்படுத்துகிறார். இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினேழு பதிமூன்று பதினாலாம் ஆண்டு கால பகுதிகளில் இந்திய மக்களிடம் சீன எதிர்ப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆய்வின் மூலம் ஒரு முப்பது முப்பத்தைந்து வீதம் தான் இருந்தது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஆய்வில் அது எழுபது தொடக்கம் எழுபத்தைந்து வீதமாக அதிகரித்திருக்கிறது. அந்த அவ்வாறான ஒரு மனநிலையை வளர்த்து விட்டார்கள். சீனாவுக்கு எதிரான ஒரு மனநிலையை வளர்த்து விட்டார். அது இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இடம்பெற்ற சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடம் எல்லை பகுதியில் இடம்பெற்ற மோதல்களும் அதற்குரிய காரணமாக இருக்கலாம். இந்த மனநிலைக்கு பிறகு சீனாவின் ஆப்ஸாக இருக்கலாம், எலக்ட்ரானிக்கல் பொருட்களாக இருக்கலாம், பல பொருட்களை வந்து இந்தியா தடை செய்திருந்தது. வர்த்தக உறவு, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டை கூட தடை செய்திருந்த இருந்தார்கள். அது கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தியிருந்தது. இருந்த போது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால், இப்ப சீனாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான முருகல் நிலை, அப்போது ஜப்பான் வந்து சீனாவிடமிருந்து இந்த கனிம வளங்களை வாங்குவதை நிறுத்தியிருந்தது. ஆனால் அது வந்து இந்தியாவிடமிருந்து வாங்கி வாங்கியது.
ஆனால் பிறகுதான் பார்த்தார்கள், இந்தியாவிடம் அது இருக்கிறதாண்டா இல்லை. இந்தியா சீனாவிடம் இருந்து வாங்கி அதனை ஜப்பானுக்கு விற்கின்றது. அப்ப ஏதோ ஒரு வகையில் ஜப்பான் சீனாவிடம் இருந்து தான் வாங்குகிறது, மறைமுகமாக வாங்குகிறது. இப்ப உங்களுக்கு தெரியும், எரிபொருட்களை ஐரோப்பிய ஒன்றியம் இதுவரை காலமும் ரஷ்யாவிடமிருந்து மலிவாக வாங்கி கொண்டிருந்தது. இப்போது ஐரோப்பிய ஒன்றியம் நிறுத்திவிட்டது. ஆனால் இப்போது எங்கிருந்து வாங்குறது? இந்தியாவிடமிருந்து வாங்குறது. இந்தியாவிடமிருந்து வாங்குறது, ரஷ்யாவிடமிருந்து வாங்குறது. இப்ப இது அதாவது தாங்கள் தாங்களே தங்களுக்குரிய அஹ் செலவீனங்களையும் அழுத்தங்களையும் அதிகரித்து கொண்டு வருவதாகத்தான் இந்த நாடுகள் இந்த போக்குகளை பார்க்கும் போது தெரியும்.
பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த பூகோளம் எவ்வாறு மாற்றங்களை கொண்டு வருகின்றது, இதனால் என்ன நிலைக்கு வந்து சேரப்போகின்றது, இன்னும் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளில் எந்த நிலையில் வந்திருக்க போகின்றது என்றதை தான் எல்லோரும் ஆவலாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என்றால் போர் நாடுகளில் நடைபெறுகின்றது. நான் ஏற்கனவே கூறியது போல் கருப்பினத்தில் இருக்கின்ற நாடுகளில் தான் போர், வெள்ளை இனத்திருப்பவர்களுடைய நாட்டில் போர் இல்லை. அது ரஷ்யா யுக்ரைன் அது வேறு பிரச்சனை இருக்கின்றது, அவர்களுக்கு அதிகார பிரச்சனையும் பல போட்டி பிரச்சனையும் இருக்கின்றது. ஆனால் ஏனைய நாடுகளை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் கருப்பினத்தர்கள் வாழுபவர்களுடைய நாடுகளில் தான் இந்த போர். மேற்கத்திய நாடுகள் இருக்கின்ற முக்கியமான நாடுகள் அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற நாடுகள், இவர்கள் ஆயுதங்களை தயாரித்து அந்தந்த கருப்பினத்தை உள்ளவர்களுக்கு விற்பனை செய்வதும் அவர்களுக்கு எதிராக போர்களை தோண்டிவிட்டு தங்களுடைய சுகபோக வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான நிலை. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த பூகோளம் எவ்வாறு இந்த நிலைமைகள் மாறுகின்ற என்ற விடயங்களை அவதானித்து நாங்கள் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சிகளில் உறவுகளுக்கு எடுத்து வருவோம் என்று கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம் அரசர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.